Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கடலூர் இள புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் திரு Rahul காந்தி அவர்கள் பட்ஜெட் விஷயத்த ரொம்ப தீயா எதிர்த்து ஒரு காரசாரமான ஒரு பேச்சு நடத்தி உரைவீச்சு நடத்தியிருக்கிறாரு. அஹ் இந்த பட்ஜெட் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களை வந்துட்டு முதுகுலையும் நெஞ்சிலையும் குத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்றத்தில் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் Rahul அவர்கள், Rahul காந்தி அவர்கள் இப்படி பேசுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. நிர்மலா சீதாராமனோ மிஸ்டர் நரேந்திர மோடியோ அமித்ஷாவோ இந்த பாசிச பாஜகவினர் அவங்க எதிர்பார்க்கல. ஒண்ணுமே புரியல, என்ன Rahul இப்படி பேசுறாரு, Rahul இப்படி பேசுறாருன்னு எல்லாம் அப்படியே உக்காந்துச்சு அதிர்ச்சியில. நமக்கே அவருடைய உரை, அந்த உரையினுடைய ஆழமான கருத்துக்களை நம்ம வரவேற்கிறோம். இன்னும் கூட கேட்டீங்கன்னா நம்முடைய முதலமைச்சரனுடைய குரலாகவும் Rahul அவருடைய குரல் அவருடைய பேச்சில சில இடத்துல வந்ததையே நாம் கவனிச்சோம். மிகச் சிறப்பாக இன்றைக்கு அவர் ஆழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்கள் அவனுங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுன்னு ஒண்ணு இருக்கு, நமக்கு ஏற்ற மாதிரி, மக்களுக்கு ஏற்ற மாதிரி, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி ஒரு அற்புதமான உரையை Rahul தந்திருக்கிறார். அதுதான் நமக்கு வந்து பெருமையும் மகிழ்ச்சியும் தருது. அவரு இந்த மகாபாரதத்தெல்லாம் சொல்லி, ஏன்னா அதை சொன்னாதான் கேட்பாங்க, அவங்களுக்கு அப்படியே பெரிய உலகமே வந்துட்ட மாதிரி. அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த மகாபாரதம் ராமாயணத்தை இதையே சொல்லி சொல்லி வட மாநிலத்துல இருக்கிற மக்களை ஏமாத்தி அவங்கள படிப்பறிவு இல்லாம ஆக்கி, வேலை வாய்ப்பு இல்லாம ஆக்கி, இளைஞர்களை எல்லாத்தையும் ஒரு பக்கம் தெரிஞ்சு விட்டுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள். அந்த பாசிஸ்டுகளுக்கு புரியறதுக்காகவே Rahul என்ன பண்றாரு, மிக அழகாக அந்த சக்கர வியூகத்தெல்லாம் எடுத்து சொல்றாரு. சக்கர வியூகத்தை சொல்லி அபிமன்யுவை ஆறு பேர் சேர்ந்து அடிச்சாங்க, அபிமன்யு இறந்துட்டாப்ல. ஆனா இந்த சக்கர யுகத்துல நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், மிஸ்டர் நரேந்திர மோடி, அமித்ஷா, அதானி, அம்பானி, அஜித் பவல் அஜித் பவல் அப்புறம் மோகன் பகவத், இவங்க இந்த ஆறு பேரையும் அவர் சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வந்தாலும் ஒண்ணு சொல்றேன், சக்கர வியூகத்தை நீ அமைச்சு வந்தாலும் அபிமன்யு அல்ல, நீங்கள் இந்திய கூட்டணி அர்ஜுனன், சக்கர யுகத்தை உடைச்சி தூளாக்கிட்டு நாங்க வருவோம்னு மகாபாரதத்தினுடைய விளக்கத்தை எடுத்து சொல்லி தன்னுடைய உரையை சொல்லும் போது கூட அவருடைய புத்திசாலித்தனம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. என்னன்னா, அவங்கெல்லாம் இல்லாதவங்க பேர்லாம் எப்படி சொல்றீங்க, அவர் அம்பானி அதானி எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஸ்பீக்கர் என்ட்ரான உடனே ஓகே, அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, ஏ ஒன் ஏ டூன்னு வச்சிங்கன்னு.
A one A two அவங்க அது பதிவாயிடுச்சு, நல்லா தெரிஞ்சுக்கணும், பதிவாயிடுச்சு. பதிய வச்சதை நான் பாராட்டுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக ஏ ஒன்னுனா அக்யூஸ்ட் நம்பர் ஒன், ஏ டூனா அக்யூஸ்ட் நம்பர் டூன்னு அர்த்தம். ஆனா அவங்க ஏ ஒன் ஏ டூ ஓ நம்பர் ஒன் நம்பர் டூ போட்டுருக்குன்னு அவன் எடுத்துக்கிட்டான். அதையும் அழகாக Rahul பதிய வைத்திருக்கிறார். ஆக இந்த அக்யூஸ்டுகளெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இப்ப பண்ணியிருக்காங்கன்றத ஒரு கருத்தை அவர் துவக்கத்துல சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நம்ம வரவேற்கிறோம். அதை போல விவசாயங்களாக இருந்தாலும் சரி, எழுநூறு பேருக்கு மேல இறந்து எம் மூன்று நான்கு மாதங்கள் போராடி இந்த நரேந்திர மோடி இந்த ஆட்களும் போய் இவங்க கொண்டு வந்த மூணு சட்டம் என்பது என்ன? கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்தியாவினுடைய விவசாயத்தை விற்கிற வேலை, விவசாயிகளை அவர்களுக்கு அடிமை செய்கிற வேலைக்கு மூணு ஆக்ட், அதை வந்து எல்லாருமே எதிர்த்தாங்க, நிறுத்தி வச்சுட்டு நான் உங்களுக்கு செய்யறோம் போறோம் வரோம்னு பொய்ய பண்ணிட்டு குறைந்தபட்ச விலை நிர்ணயத்தை கூட இப்பயும் அறிவிக்கல, ஒண்ணும் செய்யல. அதை சொல்ற விவசாயிகளுக்கு ஏன் இப்படி பண்றாங்க? அதே மாதிரி வேலை வாய்ப்பு, நான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வைப்பேன் அப்படி இப்படின்னு அள்ளி விட்டு கதையை அள்ளி விட்ட நரேந்திர மோடி கிட்ட இப்ப நம்ம Rahul கேட்கிறாரு, எங்க யாருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா இப்ப ஐநூறு தனியார் கம்பெனியின் மூலமாக லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒண்ணு சொன்ன உடனே அதையும் மறுத்தார். நீ சொல்கிற தனியார் கம்பெனி மூலமாகலாம் அந்த வேலை வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது, நீங்க சொல்லுவது என்பது முழுவதும் பொய், பொய் பிரச்சாரத்தை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்தாரு. அங்க திராவிட மாடல் வருது. நமக்கு பிடிச்ச திராவிட மாடல் எப்படி வருதுன்னா அழகா சொன்னார், ரொம்ப நீட்டா. இந்த படத்தை பார்த்தீங்களா? என்ன படம் என்ன படம்னு அப்படியே பார்த்தா அல்வாக்குன்ற படம், nirmalasitharaman அல்வா கிண்டுகின்ற அந்த படத்தை காட்டுறதுக்கு முந்தி ஒரு கருத்தை சொன்னாரு. அதை நம்ம பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால அதை பதிவு பண்ண விரும்புறேன். நம்ம யூடியூப் சேனல்ல அது முக்கியமா சொல்லணும். Rahul பேச்சுல இருபது பேர் இந்த பட்ஜெட் உரையை தயாரித்தார்கள். இருபது பேர் உட்கார்ந்து பட்ஜெட் உரையை தயாரித்து எழுதியது எல்லாம் பண்ணாங்க. அந்த இருபது பேரில் ஒரே ஒருவர் தான் சிறுபான்மையர், ஒரே ஒருவர் தான் other community, other community O B C. மற்றவங்களாம் யாரு? முன்னேறிய வகுப்பார் என்று இவர்கள் பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க இடஒதுக்கீடு. அந்த முன்னேறிய வகுப்பாரை சேர்ந்தவர்கள் தான் மீதி பேரெல்லாம். அமைச்சர், நிதி அமைச்சரும் அதை சேர்ந்தவங்க தான். இது மூணு சதவீத மக்களுக்காக தயாரிக்கப்பட்ட பட்ஜெட். மீதி தொண்ணூத்தி மூணு சதவீதத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மறுக்கவே முடியல.
மறுக்க முடியாத அளவுக்கு தான் அந்த பட்ஜெட் இதுல வந்து இருபது பேர் தயாரிச்சான். அதுல யாரும் பிசி எஸ்சி எஸ்டி இவங்கெல்லாம் பெரிய பெரிய படித்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரையும் இல்லாம nirmalasitharaman க்கு வேண்டிய குரூப்பை உட்கார வச்சு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்தாரு. வந்துட்டு தான் இந்த படத்தை காட்டினார். அல்வா கிட்டுறீங்க. இந்த அல்வா தயாரிப்புல கூடமா யாரும் இல்லை, வேறு யாருமே இல்லை என்பதை அங்க பதிவு பண்றாரு. அதான் திராவிட மாடல், அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்ற கருத்தை சொல்லாமல் சொல்லுகின்ற அந்த திறனை நான் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். அதையும் சொல்லிட்டாரு, மாணவர்களை சொல்லிட்டாரு, இளைஞர்கள் வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் சொன்னாரு. எந்த இடத்திலேயும் இவர்களால் முக்கியமாக நாம இதுல எடுத்துக்க வேண்டியதுன்னு தெரியுங்களா, பட்ஜெட்ல எந்த பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, இன்றையிலிருந்து முப்பத்தி எட்டுல இருந்து எல்லாமே இறையாண்மையை பாதுகாப்பது முக்கியம் ஒரு அரசுன்னா. அதான் நாட்டின் பாதுகாப்பு. அந்த நாட்டின் பாதுகாப்பை கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். போது பாசிஸ்டுகள், இந்த ஹிட்லரினுடைய சீடராக முசோலினியினுடைய தொண்டனாக இருக்கிற அமித்ஷாவும் இந்த நபர்கள்லாம் அப்படியே அச்சு மாதிரி ஹிட்லரிசம் பேசுறவங்க. இந்த நபர்கள் இந்திய துணைக்கண்டத்தை எப்படி பாக்குறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஸ்கீமை கொண்டு வராங்க. ஒரு நாடா ஒரு நாட்டை பாதுகாக்கிற ஒரு இராணுவத்தை எவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. எவ்வளவு பலவீனங்கள் வீக் வந்தா கூட இராணுவத்தை மட்டும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது, அதுக்கு எல்லாம் செஞ்சாகணுன்றது இயற்கை. அதை கூட மாத்திட்டு இந்த நபர்கள் என்ன செஞ்சா, நாலு வருஷத்துக்கு ஆள் எடுப்பாங்களாம். அந்த நாலு வருஷத்துக்கு ஆள் எடுத்துட்டு பயிற்சி எல்லாம் கொடுப்பாங்களாம். அவர் வந்து இருப்பார், நாலாவது வருஷம் அவர் ரிட்டையர்டு, வேறு எந்த விதமான பணி பாதுகாப்பு எதுவும் அவருக்கு கிடையாது. ரிட்டையர்ட் ஆகி வெளியில வந்தவர். நாம கூட நினைக்கலாம், ஏன் இப்போ நாலு வருஷத்துக்கு இத்தனை கோடிகள் செலவு செய்து பயிற்சி, இத்தனை கோடிகள் செலவு செய்து அவர்களுக்கான மற்ற நிலைகள் எல்லாம் உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு நாலே வருஷத்துல வெளியில அடிச்சுட்டா என்ன அர்த்தம்? இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அங்கதான் ஹிட்லர் மறைஞ்சிருக்கிறது பார்க்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த படையில வந்துட்டு இராணுவம் தான் ஒரு லைனா நிற்கும், இந்தியாவுல ஆட்சி பீடத்துல இவன் இருக்க மாட்டான். அந்த நேரத்துல ஆங்காங்கு கலவரங்களை உருவாக்கவும், துப்பாக்கி சண்டையை உருவாக்கவும், எதிரிகளோடு இணைந்து கொண்டு பகை நாட்டோடு பலியிழித்துக் கொண்டு ஆளவும் இவர்கள் தயாராகிறார்கள். ஆக இந்த கொடுமையான ஒரு திட்டம் அது உள்ள மறைஞ்சிருக்கு. அத Rahul வந்து ஒரு அவருடைய பாணியில அப்படி சொல்லிட்டு, ரிட்டையர்மெண்ட் ஓய்வூதியம் என்னையா இது, ஓய்வூதியத்துக்கு தாங்கன்னா அதெல்லாம் நாங்க தரப்போறோம், நாங்க இப்படி தரப்போறோம், அப்படி தரப்போறோம். ரிட்டையர்ட் மேல் ஜென்ரலா இருந்தா ஒரு கோடி ரூபாய் தருவோம், ஒரே ஓய்வு, ஒரே இதான் பென்ஷன் வந்து ஒரே பென்ஷன், அதோட முடிஞ்சிருது, ஒரு கோடி ரூபாய் தரப்போறோம்னு சொல்லி விட்டானுங்க. அதையும் எடுத்து சொன்னார், பொய் சொல்லாத. இங்க வந்து நிதியமைச்சர் சொல்றாங்க, நான் அந்த ஓய்வு பெற்ற அதிகாரி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், என்கிட்ட கதை விடாதீங்க, ஒரு ரூபா கூட இன்னும் அந்த வீட்டுக்கு போகல, பொய் பேசுறேன்னு மூஞ்சிக்கு மேல அற விட்டார். அந்த முகத்துல அடிச்சு அந்த அறையில ஒண்ணும் முடியல. இந்த அல்வா கதையை கேட்டுட்டு, இந்த இருபது பேர் கதையை கேட்டுட்டு மூஞ்ச பூத்திக்கிட்டு சிரிக்கிறாங்க நிர்மலா. ஏன் நிர்மலா ஜி, நிர்மலா சி, nirmalasitharaman தானே நிர்மலா சி, அந்த சி மூஞ்ச முடிக்கிட்டு சிரி. இது கூட தெரியாதா? நாங்கெல்லாம் பண்ணா அப்படிதான் பண்ணுவோம், மற்ற ஜாதிக்காரங்க மற்ற சமூகத்தெல்லாம் கிட்ட கூட்டம். அல்வாயை போய் அடுத்தவங்க வந்து நின்னானா நாங்க தொட முடியுமா, நான் தின்ன முடியுமா, இது கூட தெரியாத உனக்குன்னு தலையில அடிச்சுக்கிட்டு மூஞ்ச குத்திக்கிட்டு சிரிக்குது. இப்படி வர்ணாசிரம சனாதனத்தின் சிரிப்பை அங்க nirmalasitharaman தெளிவாக எடுத்து வச்சாங்க. உண்மையாலுமே அவங்க வந்து அது தெரியாம நடந்திருந்ததுன்னா எப்படி பட்டிருப்பாங்க, ரியாக்ஷன் எப்படி வரும் ஒருத்தருக்கு? சார் நான் நீங்க அப்படி சொல்லிடாதீங்க, நாங்க அந்த நேரத்துல இருந்தவங்க பக்கத்துல இருந்தாங்க, யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு கூட சொல்லலாம், மறுக்கலாம். அது வந்து ரியல் இருந்தா இந்த உண்மை அவருடைய சொன்னதனுடைய அர்த்தப்படி இது வாழ்ந்திருக்கிறாங்க, இவங்களுடைய குணம் இருக்குன்றதுக்கு அர்த்தம் தான் தலையில அடிச்சுக்கிற மாதிரி மூஞ்ச மூடிக்கிட்டு சிரிக்கிறதுனால என்ன மிஸ்டர் Rahul இது கூட தெரியாதா? நான் யார் தெரியுமா, நான் சாப்பாட்டுல பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்காத ஆளு தெரியும்ல. நான் வந்து ஒரு சமையல் மாதிரி ஒரு இது கிண்டும் பொழுது எஸ்சி எஸ்டி பிசி ஓபிசி இவங்கெல்லாம் இருக்க முடியுமா? அவங்கெல்லாம் வந்து என் கூட பக்கத்துல நிக்கலாமா என்ன? அதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயப்படி சனாதன தர்மப்படி தப்பு. அதனால நான் கிட்டக்கெல்லாம் நிக்க வச்சுக்க மாட்டேன். அதை கூட தெரியல பாருங்க இந்த Rahulக்கு, அதை போய் பேசுறாருன்னு தலையில அடிச்சுக்கிட்டு மூஞ்ச மூடிக்குது. அவர் எதை சொன்னாரோ அதை அங்க அந்த அம்மா வந்து அட்மிட் பண்ணதாக அர்த்தம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேறு வித ரியாக்ஷனையும் அவங்க காட்டல. அதுக்காக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, nirmalasitharaman தன்னை யார் என்று தெளிவாக அவ்வப்பொழுது காட்டிக் கொள்வாங்க. அது காட்டினாங்க. நம்ம Rahul அதுக்கு பிறகு அதை தொடர்ந்து வருகின்ற பொழுது நான் அக்னிபாத் சொன்ன மாதிரி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டு லட்சம் ரூபாய் ஃபைனு மோடி கவர்மெண்ட்டுக்கு. அது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அமித்ஷாவை. ராஜ்நாத் சிங் எங்க போனாரு? எல்லாம் போய் அவன் பக்கத்துல இருக்கிற நாடுகளோட பக்குவமாக உள்ள வியாபாரம் பண்றதுக்கு போறாங்களே தவிர சீனாவுக்கும் அதுக்கும் இந்திய எல்லையில சீனாக்காரன் உள்ள வந்து ஒரு கிராமமே வச்சு கட்டியாச்சுன்னு எல்லாரும் சொல்றான், உலகமே சொல்லுது. ஒரு அடி மண்ணை கூட விட மாட்டேன் வீர டைலாக் பேசிவிட்டு அமித்ஷா போன்றவர்கள் இன்னைக்கு அதை வேடிக்கை பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? குஜராத்தில் இருந்து பிசினஸ் வந்து சைனாவுடைய பிசினஸ் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து அப்படியே திடீர்னு பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து போதைப் பொருட்களை எல்லாம் அப்படியே இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம். இங்க இருக்கிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கூட அப்படியே இங்க அது எப்படி கிடைச்சது இது எப்படி கிடைச்சதுன்னு இவரு கொடுத்து வச்சு இன்னொருத்தர் கொடுத்த மாதிரியே கரெக்டா பேசுவார்.
அது எப்படி அங்க இருந்து இங்க போச்சு, இங்க இருந்து அங்க போச்சு? அப்ப இவர் தான் கொடுத்து இதெல்லாம் ஏற்பாடு பண்ண மாதிரி நமக்கு ஒரு டவுட்டு கூட வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, முந்த்ரா துறைமுகத்துல பல லட்சம் டன்னு முந்தா நாள் பிடிச்சான் இல்லையா, போதை மாத்திரைகள் வெளிநாடுகளுக்கு அனுப்புறாங்க. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு போதை மாத்திரைகளை அனுப்புகிறார்கள் முந்த்ரா துறைமுகம், அதானி துறைமுகம். அப்போ இந்த அரசாங்கம் எதை நோக்கி போகுது? அததான் Rahul உடைய பட்ஜெட் ஸ்பீச் நமக்கு சொல்லுது. ஒரு புறம் நாட்டினுடைய போதைப் பொருட்கள் இது அநியாயம், இன்னொரு புறம் வேலை வாய்ப்பு மற்றதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் போய் பித்தலாட்டம். கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஏன் செய்யற, இது வந்து என்ன பட்ஜெட்டு அதையும் தெளிவாக சொன்னார். அதெல்லாம் மறுத்துட்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு ஆச்சரியம் ஒண்ணு. அது வேற சிரிச்சுக்கிறாங்க அந்த அம்மா. மேலும் மேலும் வேகமாக ஒண்ணும் இல்லை, சிரிப்பு தான் அதிகம் வருது. என்ன அப்படின்னா, அந்நிய நாட்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு நாற்பது பெர்சன்ட் இருந்ததை முப்பத்தஞ்சு பெர்சன்டாக டாக்ஸ் குறைச்சிட்டாங்க. ஃபைவ் பர்சன்ட் டாக்ஸ் குறைச்சிட்டாங்க. ஏன் ஏழையா, ஒண்ணும் இல்லாதவங்களா? ஏன் உங்களுக்கு ஜிஎஸ்டி குறைச்சியா? ஜிஎஸ்டியில விதிவிலக்கு இருக்கா? சாதாரண உழைப்பாளி ரோட்ல போய் வேலை செஞ்சு பொழைச்சி ஒரு ஹோட்டல்ல ஒரு டீ கடையில ஒரு குடிச்சா கூட ஜிஎஸ்டி உண்டு. இந்த ஜிஎஸ்டி எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் வசூல் பண்ற ஜிஎஸ்டி ஒரு புறம் இருக்கு. அதுல ஏதாவது பண்ணியான்னு பார்த்தா அவரு அந்நிய நாட்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஃபைவ் பர்சன்ட் டாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரோம். அதே அப்பா, நாங்க மட்டும் வரியை குறைக்கலையா, வரி விகிதத்தை குறைக்கலையா? யாரு? nirmalasitharaman. இவங்களுக்கெல்லாம் நாங்க வரியை குறைச்சிருக்கிறோம், அது ஒரு பெருமையா? அதான் இந்தியாவினுடைய நிலைப்பாடா? அதனாலதான் சொல்றோம், Rahul உடைய பேச்சு என்பது மிக தெளிவாக முகத்திலே அறைந்தால் போல மட்டும் இல்ல, அவர்களுக்கு புரியும் விதமாக. அதனாலதான் அந்த கதைகளோட அந்த இந்த கதைகளோட எல்லாம் சேர்த்து சொல்லி மிக தெளிவாக Rahul வந்து தன்னுடைய கருத்தை வந்து முடிச்சிருக்கிறார். அதுல அந்த மிக சிறப்பு வந்து ஏ ஒன் ஏ டூ தான். அதை பதிவு பண்ணது இன்னும் நல்லா சிறப்பாக பதிவு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. மோடி எல்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு பார்ப்போம்.
இப்ப இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்கப்பட்டிருக்குது, எதுவுமே செய்யல. இது வந்து ப- பார்க்கும் பொழுது தமிழ்நாடு வந்து மத்திய அரசுனால வஞ்சிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதனால்தான் தமிழக முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தினார். நாங்கெல்லாம் எல்லாருமே நடத்தணும். அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அது வந்து முதல்வர் அவர்கள், அதாவது எங்க கழக தலைவராக அண்ணன் தளபதி அறிவிச்சதும் முதல்வராக அவர் அறிவிக்கிற மாதிரி மக்கள் போராட்டமாக மாறிச்சு. எல்லா இடத்திலையும் பொதுமக்கள் ஏராளமாக ஆயிரக்கணக்கில் கலந்துக்கிட்டாங்க. என்ன தமிழ்நாட்டுக்கு ஏன் செய்யல, ஏன் ஒதுக்கல, அதுக்கு பதில் சொல்லு கேட்டாங்கல்ல. ஒரே ஒண்ணு ஒண்ணை மட்டும் நம்ம தெளிவா பதிவு பண்றோம், அவர்களுடைய பார்ஷியாலிட்டி, மாற்றாம் தாய் மனப்பான்மை. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா வெள்ள நிவாரணம்.
நூத்தி நாற்பது வருடங்களுக்கு பிறகு தூத்துக்குடி பகுதியில ஒரு மழை வெள்ளம். அந்த மழை வெள்ளம் அப்படி வந்துச்சு. அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ரொம்ப மக்கள் இது பட்டாங்க. அப்ப சும்மா நடிப்பு நாடகத்திற்காக இந்த போர் டுவெண்ட்டி மலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, இந்த கும்பல் எல்லாம் இன்னும் யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து சில மந்தி இங்க தாவி தாவி வந்தது. அந்த மந்தி எல்லாம் போய் அங்க பார்த்துட்டு வந்தது போச்சுங்க. நம்மளுடைய ஆய்வு அறிக்கை எல்லாரையும் பண்ணி முப்பத்தி ஏழாயிரம் கோடி தூத்துக்குடி, அதை சுற்றி இருக்க தென்பகுதிகள் மற்றும் சென்னை எல்லா இடத்திற்கும் வெள்ள நிவாரண பேரிடர் நிதி கேட்கிறோம். என்ன பண்ண இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ஒதுக்குறோம். அந்த இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி என்ன தெரியுமில, சட்டப்படியாக ஒரு மாநிலத்திற்கு தரக்கூடிய ஒரு நிதி அது. நம்ம டாக்ஸ் கலெக்ட் பண்ணி மாநிலத்துக்கு கொடுக்குறாங்களா, அது பேரிடர் நிதி என்று யூனியன் கவர்மெண்ட் ஒரு ரூபாய் கூட தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல. இதை விட என்ன வேணும் மாற்றாந்தாய் மனப்பான்மை? அங்க குஜராத்லயும் பீகார்லயும் பதினெட்டாயிரம் கோடி பதிமூணாயிரம் கோடி ஒதுக்குறாரு. மழை வந்தது போனதுன்னு பத்து லட்சம் கோடி எடுத்துக்கிட்டு உடனே ஓடுறாரு இவர் மிஸ்டர் மோடி. இதெல்லாம் அங்க நடக்குது. இங்க நாங்களும் இந்தியர்கள் தான், நாங்களும் இந்திய துணைக்கண்டத்திற்காக பாடுபட்டவர்கள் தான். ஏன் எங்களை இப்படி வெறுக்கிற அப்படின்றது நாம அந்த விஷயத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியுது. மொழியை எடுத்துக்கங்க, இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு அறுநூத்தி ஐம்பது கோடி. இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு அறுநூத்தி ஐம்பது கோடி. எட்டு கோடி மக்கள் மட்டுமல்ல, உலக அளவில் இருக்கிற மொழிகளில் தாய்மொழி தொன்மையான மொழியாக இருக்கிற நம்முடைய தாய்மொழி தமிழ். கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி, பல பல்கலைக்கழகங்கள் உலகத்துல இருக்க அந்த செம்மொழியாக இருக்கிற தமிழ் மொழிக்கு இருபது கோடி. இருபது கோடி எங்க இருக்கு, அறுநூத்தி ஐம்பது கோடி எங்க இருக்கு? புரியுதா இந்த வித்தியாசம்? ஆக இதுதான் இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை. இந்த மாதிரி பார்வையிலேயே பல வேறுபாடுகள், பாகுபாடுகள். தமிழா, தமிழனா, தமிழ்நாடா, கொஞ்சம் தள்ளி வை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் செய்கிறார்கள். எந்த இப்ப ரயில்வே, ஏர்போர்ட் இதெல்லாம் யாருக்கு கொடுத்தாங்க தெரியுமில்ல? Rahul அதை மென்ஷன் பண்றாரு. ரயில்வே ஏர்போர்ட் முழுவதும் அந்த ஃபேக்டரிஸ் எல்லாமே அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆக தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு என்றாலும் கூட வட மாநிலத்திலே இருப்பவர்களை இங்க இருக்கிற பேங்க்கு கொண்டு வர்றது, வட மாநிலத்தில் இருக்கிறவங்களை இங்க இருக்கிற ரயில்வேக்கு கொண்டு வர்றது, வட மாநிலத்தில் இருக்கிறவங்களை நம்ம பொது நிறுவனமான என்எல்சி நெய்வேலி போன்ற இடங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது. அவன் எதை பற்றியுமே கவலைப்படலை. தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடாது, தமிழர்கள் அதிகம் படிக்கக்கூடாது, இப்படியெல்லாம் பிளான் பண்ணி செய்யறாங்கிறத நம்ம முதலமைச்சர் தோல் உரிச்சு காட்டிட்டாரு.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் பிரமாதமாக முகத்துக்கு நேர ஆர்குமெண்ட் பண்றாங்க. சும்மா உக்காந்து கேட்டுக்கிட்டு பாரத் மாதா கிண்டு போயிடுது. இதுங்களுக்கு என்ன கிடக்குது? அவங்களுக்கு தமிழர்களை பற்றி கவலை இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இந்த பட்ஜெட்.
Rahul காந்தி அவர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்துல பேசும் பொழுது இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறதே ஒரு வரி தீவிரவாதம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலே இந்த வரி தீவிரவாதம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப புதுசா இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, டாக்ஸ் டெரரிசம், அது தீவிரவாதம், டெரர், பயங்கரம், பயங்கரவாதம். ஏன்னு கேட்டா மனிதர்களுடைய இது அரசாங்கம் எதுக்காக டாக்ஸ் போடுது? அரசாங்கத்தை நல்ல விதமாக நடத்தவும் இல்லாதவர்களுக்கும் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு அளிக்கவும் தான் அரசாங்கம் டாக்ஸ் போட்டு அதை கலெக்ட் பண்ணி படிப்பு சொல்லி தர்றது, மரு மருந்து மாத்திரை மருத்துவமனைகளை உருவாக்குறது, அவர்களுக்கு எல்லா வகையிலும் மக்களை பாதுகாக்கத்தான் டாக்ஸ் வரி. ஆனா பிஜேபிக்கு அது அல்ல. பிஜேபி போடுவது என்பது ஏழை கஷ்டப்படுறவங்க இப்படி இருக்காங்க அப்படி அதை பத்திலாம் கவலையே கிடையாது. எல்லோருக்கும் வரின்றதுதான் ஜிஎஸ்டி. அதனாலதான் அவர் அதை சொல்றாரு. ஒரு பால் வாங்குறோம், அந்த பாலுக்கு கொடுக்குற காய்ச்சல கூட ஜிஎஸ்டி வாங்கிடலாம். ஒரு சாதாரண கடைக்கு போறீங்க, அதுலயும் ஜிஎஸ்டி வாங்கிடலாம். இப்படி ஜிஎஸ்டியின் மூலமாக ஏழை எளிய மக்கள் முதன் முதலாக இந்திய துணைக்கண்டத்தில் வரி கட்டக்கூடிய மக்களாக அதிகம் பேர் ஆக்கிட்டான். இது பயங்கரம், இதுதான் ஒரு டெரர். இதனுடைய நிலை எங்க போய் நிற்கும்னு சொல்ல முடியலன்றதுதான் அவர் அதை மென்ஷன் பண்றாரு.
இந்த நிர்மலா சீதாராமன் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா வந்துட்டு ஒரு வேகமா வளரக்கூடிய பொருளாதார நாடா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் கொரோனா நோய் தொற்றுக்கு பிந்தைய பாதிப்புக்கு அப்புறம் அந்த அந்த பாதிப்புகள் எல்லாம் இந்திய பொருளாதாரம் வந்துட்டு மொத்தமா மீண்டு வந்திருக்குது. கொரோனா பாதிப்புக்கு அப்புறம் இந்திய பொருளாதாரம் ரொம்ப மீண்டு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி நாடாளுமன்றத்தை பேசியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அவங்க நிதியமைச்சர், நிதியமைச்சர் என்ன சொல்றாங்களோ அது அவங்களுடைய விருப்பம். அவங்க அதை ஆய்வு பண்ணாங்க, இதை இத்தனை பேர்கிட்ட கலந்து பேசணும், இதன் மூலமாக இது தெரிஞ்சது, பொருளாதார நிபுணர்கள் சொன்னாங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அவங்க யார்கிட்ட போய் கேட்கலாம் தெரியுமா? அவங்க தெளிவா வந்து இதெல்லாம் கேட்கணும்னா, ஏன்னா நாம கேட்போம். யார்கிட்ட கேட்போம்? பரகல பிரபாகர்கிட்ட கேட்போம். பரகல பிரபாகரன் யாரு? நிர்மலா சீதாவுடைய கணவர். அந்த பரகல பிரபாகர் வந்து ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை வெளியிட்டதுல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெளிவா இருக்கும். இந்தியாவின் நிதி நிலைமை சீரழிந்து கொண்டிருக்கிறது, இந்தியா சீர்கெட்டு போவதற்கு காரணமே இந்த நிதித்துறை தான், இதை சரியாக நடத்தல, நடத்த தெரியலன்னு அவர் எழுதியிருக்காரு. இவங்க வீட்டுக்காரரு இந்த நிர்மலா வந்து இங்க மூஞ்சிலையும் முகரையிலையும் அடிச்சுக்குது. ஆனா உண்மையிலேயே அவர் தான் ஓங்கி அடிச்சார். அதுக்காக தான் சொல்றோம், அவங்க சொல்லக்கூடிய பொருளாதாரம், அவங்க சொல்லக்கூடிய பொருளாதார வளர்ச்சி என்பதெல்லாம் உட்காந்து எழுதிக்கிட்டு பக்கத்துல உள்ளவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு எதையோ ஒண்ணு சொல்றது, நீங்க கேள்வி கேட்டா இன்னொருத்தர் பதில் சொல்வாருன்னு போய்கிட்டே இருக்கிறது. ஆக நம்முடைய நாட்டின் நிதி அமைச்சர் என்பது ஒரு பேருக்கு இருக்கிற போஸ்ட். அந்த போஸ்ட்ல உருவத்தை காட்டுறதுக்கு nirmalasitharaman, அவ்வளவுதான். அது கேள்வி கேட்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, யாருக்கிட்டையும் கவலைப்பட அவங்களுக்கு சுகத்தை அனுபவிப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க, பணம் கூட்டு குவியும், அதை சம்பாதிச்சு சந்தோஷமா இருப்பாங்க. அதை யாரு பட்ஜெட் தயாரிக்கிறது? அந்த இருபது பேர் சொன்னார்கள் rahul, அந்த இருபது பேர் அப்படின்றதெல்லாம் எங்க இருந்து கேட்கறாங்க, எங்க இருந்து குறிப்புகள் பெறுறாங்க, யார் சொல்லுகிற தகவலை வைத்து இவர்கள் பட்ஜெட் தயாரிக்கிறாங்க? அதானி அண்ட் அமித்ஷா, அமித்ஷா அதானி அம்பானி மூணு பேர். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அந்த இருபது பேர் பட்ஜெட் கொண்டு வராங்க. இதுக்கு ஒண்ணுமே தெரியாது இந்த அம்மாவுக்கு. அதனால அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஒரு அர்த்தத்தை நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரண நிதி வந்து முன்ன முன்னக்கூட்டியே வெள்ளம் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே வந்து பாத்தீங்கன்னா நிதி உதவி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரணம் கேட்ட பொழுது அவங்க கேட்ட நிதி கொடுக்கவே இல்லை. அதுக்கு ரொம்பவும் குறைவான நிதி தான் கொடுத்திருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இதுதான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரிதான் பீகாரு இது அவங்களுடைய மாநிலங்கள், அவங்க ஆளுகின்ற மாநிலங்கள்ல எலெக்ஷன் வர மாதிரி இருந்ததுன்னா அந்த மாநிலத்தை எப்படி கவர் பண்ணலாம், நாளைக்கு ஓட்டு வாங்கணும், உடனே அங்க ஒரு அசம்பிளி வரும், இங்க ஒரு இது வரும், அந்த மாதிரிலாம் இருந்தா செய்யறது. இப்படி தங்களுடைய தேவைகளை சுயநலத்திற்காக செய்வதுதான் தவிர பொது நலமே அதுல எதுவுமே இருக்கிறது இல்லை. அதாவது வானிலை அறிக்கை சொல்றதுக்கு முந்தைய பணத்தை ஒதுக்கிடுவாங்க போடு இல்லையா? அதாவது சாவறதுக்கு முந்தைய மாலை வாங்கி போய் வச்சிடுறது. அந்த மாதிரி இவர்கள் கணக்கு வழக்கே எதுவுமே இல்லாம மூடிக்கிட்டு இருக்கு, நாளைக்கு மழை வரும், அதனால இன்னைக்கு ஆளுக்கு பத்தாயிரம் கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய நோக்கத்தை பார்க்கணும். பேரிடர் நிதியினுடைய நோக்கம் நிவாரணம் வந்து நேரு காலத்திலிருந்து, நேரு பண்டிதர் நேரு காலத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா யூனியன் கவர்மெண்ட், நம்ம தாய் தமிழகத்துல முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய காலத்தில் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவசர அவசரமாக உடனே எடுத்து போய் அந்த மக்களை காப்பாற்றி ஆகணும். இப்ப வயநாட்டுல பாருங்க இல்லையா, நிலச்சரிவு என்ன பெரிய கொடுமை. நம்முடைய முதல்வர் தாயன்போடு அவங்களை வந்து அரவணைக்க நானும் உதவி செய்யறேன்றார். இப்படி இருக்கிற அந்த இடத்த பத்தி கூட யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துருக்கான் இல்லையா? அங்க கூட வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் rahul அவர்களும் அவருடைய சகோதரியும் பிரியங்கா எல்லாரும் போறாங்க நேர்ல, அவங்க தொகுதியால் நின்னாங்க போனாங்க. இவங்க வந்து யூனியன் கவர்மெண்ட் கவலைப்படல. எங்க எதை செய்யணுமோ எப்ப பாதிக்கிறார்களோ அங்க போய் உடனே கொடுத்து தூக்கணும். கீழே விழறவனை தான் தூக்கணும், நடந்து போய்கிட்டு இருக்கிறவனை தள்ளிட்டு தூக்கக்கூடாது.
இது எப்படி பிஜேபின்னா இந்த மாதிரியான வித்தியாசமானது. பீகாரு, குஜராத் இங்கெல்லாம் ஆமாம்மா அடுத்த மாசம் மழை காலம் வருது, அதனால இப்பயே கொடுத்துடலாம் அப்படின்னு கூட கொடுப்பானுங்க. இது எல்லாம் சுயநல போக்கு, பொதுநலத்தை மறந்தவர்கள், தன்னலவாதிகள். நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஹிட்லர் முசோலினியினுடைய வடிவமாக நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை அவர்கள் விருப்பத்திற்கு போய் கொண்டிருக்கிறது, நாடு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது நிலைக்காது. தெளிவா இந்நேற்று கூட சொல்லிட்டாங்க, இந்த ஆட்சி அடுத்த முறை பட்ஜெட் போடுவதற்கு இருக்குமா என்பதே கேள்விக்குறி, சந்தேகம்னு ஒண்ணு கிளப்பி ஒண்ணு வந்திருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.